ஹாய், நான் உங்கள் advocate Praveen பேசுகிறேன். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் பஸ் டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காரு. போகும்போது தூங்காமல் இருக்கிறதுக்காக வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதும் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற மாதிரி ரீல்ஸ் பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. இதை பார்த்த ஒரு பேசஞ்சர் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் டிரைவருங்களை வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறவங்க மேலே 29 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏற்படுகின்ற ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, விபத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. மேலும் ஃபைன் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க கேஸ் ரிஜிஸ்டர் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். மேலும் அதோட மெயில் ஐடியும் கொடுக்குறேன். இது இல்லாமல் 24 ஹவர்ஸ் ஹெல்ப்லைன் நம்பரும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட் பஸ் டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வேகமாக ஓட்டினாலும் சரி, ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எதனா பிரச்சனை பண்ணுறாங்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போ எங்கே என்னன்ற மாதிரி நீங்கள் கரெக்டான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் மூலியமாக கூட நீங்கள் அவங்க மேலே புகார் கொடுக்கலாம். இது மேலே அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. Thank you.